ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
என் தாய் தந்தை பாதம் பணிந்து இந்த 28வது கூட்டத்துக்கு எனக்கு பேச எடுத்து கொடுத்த தலைப்பு வந்து கோள்களின் கோலாட்டம். அப்ப எனக்கு ஜோதிடம் சொல்லி கொடுத்த குருமார்களுக்கும் விஜயன் ஐயா அவர்களுக்கும் ஏழுமலை ஐயா அவர்களுக்கும் எனக்கு வாஸ்து சொல்லி கொடுத்த ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் ஜோதிட சொந்தங்களுக்கு என்னோட நன்றி. இன்னைக்கு அனுச நட்சத்திரம் போயிட்டு இருக்குது. இன்னைக்கு 1, 5, 9, 1, 4, 7, 10 உள்ள ராசிக்காரங்க தான் இங்க உட்காந்துருக்கிறோம். நீங்க வேணா பாருங்க, ஒரு நட்சத்திரம் போல வந்துரும். 1, 5, 9, 1, 4, 7, 10 வந்துருங்க. ஒண்ணு. அப்ப கிரகங்களை வந்து மூன்று வகையா பிரிக்கலாம் கிரகத்தை. அப்ப என்ன கிரகம்னா மண்டல கிரகங்கள்னு சொல்லி ரெண்டு. சூரியன் சந்திரன் தான் மண்டல கிரகங்கள், ஒளி கிரகங்கள் ஆச்சுங்களா. தாரா கிரகங்கள்னு வந்து 5. அது நீர், நிலம், காற்று, ஆகாயம். இது வந்து தாரா கிரகங்கள். சாயா கிரகங்கள் வந்து 2, ராகு கேது. அப்ப ராகு என்பது மனித தலை ஆச்சுங்களா. மனித தலை, அது பாம்பினுடைய சரீரம் உடையது. கேது என்பது வந்து பாம்பு தலை, மனிதனுடைய உடம்பு. அப்ப ராகு என்பவர் தான் காமத்துக்கு அதிபதி. ஒருத்தவனுக்கு ராகு தசை வந்துச்சுனாக்கா இதை செய்யறான் அதை செய்யறான்னு சொல்லி அதிகமா ஆசைப்பட்டு போய் அது தலைக்கே போய் விழுந்துரும் பள்ளத்துல பாத்தீங்களா. அப்ப ராகு தான் பிரம்மாண்டம் பண்ணக்கூடிய ராகு தான். அப்ப கேது என்பது வந்து என்ன பண்ணுனாக்கா தர்மத்துக்கு அதிபதி அவர் தான், ஞானத்தை கொடுக்கக்கூடிய அவர் தான். இப்ப நான் ஞானம்ன்றது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் கட்டட வேலை செஞ்சால் நான் எனக்கு இந்த ஜோதிடத்து மேல நம்பிக்கை இல்லை. எனக்கு ஜோசிகாரெல்லாம் திட்டுவேன் நான். இந்த ஜோசிகாரன் எங்க வீட்டு பக்கம் வந்தாங்கன்னா, எங்க அம்மாட்ட வந்து ஜோசி கேட்க வந்தாங்கன்னா, உனக்கு வேலை இல்லையா, உனக்கு என்ன பண்ண, 25 ரூபா தரணும், வாங்கிட்டு போயிட்டே இரு. என்ன சும்மா இது மாதிரி சும்மா புள்ளிட்டு உட்காந்துக்கிறா, இதெல்லாம் ஒரு தொழிலா, இது உன் உடம்புக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பாதிக்கலாம், இதெல்லாம் ஒரு தொழிலா? நான் சண்டை போட்டேன் நான். இல்லைங்க, உனக்கு வந்து சின்ன பருவமாக நீ இதுல இறங்கி பாரு, அதுக்கு மேல உனக்கு என்னன்னு தெரியும். ஆனா ஜோசியத்தை நீ பிடிச்சிக்கின்னா உன்னை விடாது, ஆனா பிடிக்காத வரைக்கும் ஒன்னா அது ஒண்ணு வந்து லைக் பண்ணாது அப்படின்னா. சரி, நான் என்ன சொன்னேன், அப்படி என்னதான் இருக்குது அதெல்லாம் அப்படின்னு நான் கேட்டேன். நீங்க படிச்சு பாருங்க, அது மேல பேசிக்கோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன், சரி நான் பாக்குறேன், அடுத்த பீரியடு ஊருக்கு நீ வந்தீங்கன்னாக்கா உனக்கு நான் ஜோசி நான் சொல்றேன், உனக்காகவே உபசரமே நான் இந்த புத்தகம் வாங்கி நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்துட்டேன் நான். ஆனா அந்த சபதத்தை எடுத்து அன்னைக்கே வந்து கள்ளக்குறிச்சியில ஜோதிட அரிச்சுவடின்னு சொல்லி 250 ரூபா ஒரு புத்தகம், அதான் நான் ஃபர்ஸ்ட் வாங்கின புத்தகமே. அடுத்தது குடும்ப ஜோதிடம் வாங்கினேன். இந்த ரெண்டு இதுவும் இப்ப நான் படிச்சு கத்துக்கிட்டு முன்ன ஆர்வம் தான் சொல்ல ஆரம்பிச்சேன். திருடு போனது, மாடு பிடிச்சிட்டு போனது, இதெல்லாம் எங்க கேட்டாலும் இங்க இருக்குதுன்னா சரி, நீ சொல்றது சரியா இருக்குதுப்பான்னு சொல்றாங்க. அப்புறம் தான் ஜோசியமே சொல்லு சரியா இருக்குன்னாங்க. அப்புறம் ஒரு இடத்துல போய் கேட்டது என்ன சொன்னாங்கன்னா, நீ ஜோசியம் உனக்கு வரும் நீ சொல்லுன்னாங்க. எப்படி சொல்றது அப்படின்னு தான் 4 ஜோதிகான போய் ஜாதகத்தை கொடு, ஒவ்வொரு ஜோதிகாரம் ஒவ்வொரு அடிப்படையில பேசுவான். அதை என்னன்றதை நீ என்ன பண்ற, எதை உனக்கு மனசுல படுதோ அதை வந்து மனசுல வச்சுக்க, வச்சுக்கிட்டு உன் அடிப்படையில நீ பேசு அப்படின்றதுனால நான் என்ன பண்ண, ஒரு 5-6 தாழ்த்த பண்ணி காட்டினேன். ஜோதியம் உனக்கு வரும்பா படி படின்னாங்க. ஆனா எனக்கு கட்டடம் லைன் மேல தான் ஒரு வருஷத்துல 10 வீடு கட்டுறாள் நான். எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி பேமெண்ட் கொடுப்பேன். கட்டட வேலை முடிச்சு எல்லாம் பண்ணேன். அப்புறம் இந்த லைன்ல போலான்னு சொல்லி இறங்கினேன். இறங்கின ஒரு பாடு என்ன ஆச்சுன்னா, எப்பதான் புத்தகம் இந்த புத்தகத்தான் போய் நம்மள ராத்திரி பூரா தொட சொல்லுது, படம் போல தொட சொல்லுது. அப்புறம் படிச்சு படிச்சு என்ன பண்ண, 90ல ஆரம்பிச்சேன், ஜோதி சொல்றதுக்கே ஆரம்பிச்சேன். அப்புறம் அந்த ஆளு ஒரு 6 மாதம் கழிச்சு அது மேல வந்தாங்க. உன் பேர் சொல்லுன்னேன். பேரை சொன்னது பூரா சொல்லிட்டேன். இனிமே நான் இந்த ஊருக்கு வர தேவையில்ல, இனிமே நான் இங்க வந்தேன்னா என் பாட்டு இங்க பழிக்காது, இனிமேட்டு நீயே சொல்லு அப்படின்னு. அதுல இருந்து அந்த ஆள் இந்த ஊருக்கு போய் வர்றதில்லை, எங்க ஊருக்கு வர்றதில்லை அந்த ஆளு. நான் இது வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், இன்ன வரைக்கும் காணோம். அப்ப ஜோதிடம் என்பது எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, எனக்கு கன்னி லக்கணம், லக்னாதிபதி வந்து எனக்கு வர்க்கோத்தமம், லக்ன புள்ளி சூரியங்கால், 12 கூடிய சூரியங்கால் தான் சூரியன் அம்சத்துல போய் 5ல உட்காந்துட்டார், அதுவும் பலம் பெற்று போச்சு. அப்ப ரெண்டாம் அதிபதி யார்? சுக்கிரன். அவரு சந்திரங்கால் வாங்கிட்டாரு, சந்திரன் லக்கணத்துல உட்காந்துட்டாரு, அவர் 11 கூடிய கால் வாங்கிட்டார். 2 11 பரிவர்த்தனை, அது ஒரு பாயிண்ட். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் போய் 9ல உட்காந்துட்டார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறாரு, அது வர்க்கோத்தமம். குரு வர்க்கோத்தமம். ஆச்சுங்களா? ஒரு மனிதனுக்கு சூரியன், சந்திரன், புதன், குரு எல்லாம் பலமா இருந்தாக்கா தானாவே ஜோசியம் வந்துடும். அப்ப ரெண்டாம் இடத்தை இப்ப குரு பார்க்கணும். சூரியன், புதன், ராகு 3 பேரும் சேர்ந்து நம்ம லக்கணத்தை ரெண்டாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப என்னுடைய லக்னாதிபதி புதன் கேது கால் வாங்கிட்டால் கேது 2ல எல்லாமே புடிச்சிருச்சு. அப்ப ஞானத்துக்கு அதிபதி இந்த கேது வந்து தர்மத்துக்கு அதிபதியாகிறாரு இந்த இதுல, இந்த கோள்கள் கோலாட்டத்துல. அப்ப ராகு என்பவர் வந்து ஒரு பிரச்சனை நடக்குன்னா ராகால பிரச்சனை எல்லாத்தையும் தெரிஞ்சிடும். ஆனா கேது என்ன பண்ணுவாருன்னா சீண்டி விட்டுருவாரு, ஆனா யாருக்கும் தெரியாது. இப்ப டைவர்ஸ் நடக்குதுன்னாக்கா 2 பேர்த்துக்கும் பிரிவினை வருதுன்னா கேதுதான். ராகு என்ன பண்ணா ஏற்றா மடை விடுறா, இது பண்றா, போலீஸ் ஸ்டேஷன் போவா, அது ராகு. அப்ப இந்த ராகு கேது வந்து அது வேலையை அது பண்ணுது. அதுக்கடுத்தது கர்மா என்பது ஒண்ணு இருக்குது. அப்ப கர்மா என்பது மரத்தினுடைய ஆணி வேர் தான் கர்மா, அதுதான் கேது. அடியில வேர்ல தான் தண்ணி மரத்துக்கு போகுது. அப்ப கர்மாவை கொடுக்கக்கூடியது கேது தான். அப்ப கர்மா என்ற அந்த தண்டு பாகம் இல்லையா, மரத்தினுடைய தண்டு பாகம், அதான் ராகு. இது நீண்ட நீண்டு போகுது, அது அடியில தண்ணி கொடுக்குது. அப்ப கர்மாவினுடைய பிரதிநிதிகள் ரெண்டு பேருமே ராகு கேது தான். அப்ப ராமர் கதை ஒண்ணு இருக்குது. ராமர் என்ன பண்ணாரு, அப்பனுக்கு பட்டாபிஷேகம் சூட்டி நாடு நகர் ராஜ்யம்லாம் இவனுக்கு எனக்கு வயசாயிடுச்சு, நீ இன்னும் இந்த நாட்டை ஆளணும் அப்படின்னு சொல்லி பட்டாபிஷேகம் சூட போறாங்க. ராமருடைய அப்பா என்ன பண்றாங்க, என் மகனுக்கு இந்த பட்டாபிஷேகம் கண்ணால பார்க்கணும் அப்படின்னு சொன்னதால ராமருக்கு வந்து கைகையின் ஒரு ஸ்டெப்படி வச்சிருந்தார். அவன் மகன் தான் பரதன், என் மகனுக்கு தான் பட்டாபிஷேகம் சூட்டினான், உன் மகன் சூட்டக்கூடாது, அப்படி இல்லைனாக்கா நான் வந்து உனக்கு எனக்கும் ஆமணனுடைய உறவு வாழான்னு சொன்னதால அப்பனுக்கு வந்து அடியற்ற மரம் போல சாஞ்சிட்டான். முடிஞ்சு போச்சு கதை அப்பனுக்கு. அதனால ராமர் என்ன பண்ணார், அப்பா சொல்லு மீறக்கூடாது, நீயே ஆட்சியாளர் சொல்லிட்டு அவர் காட்டுக்கு மரம் உரி தட்டுக்கிட்டு காட்டுக்கு போனார். காட்டுக்கு போகும்போது தான் அந்த காட்டுல வந்து ராவணனை வந்து சீதையை பார்த்து மானுருவம் கொண்டு அவர் ராம சீதையை தூக்கிட்டு போயிட்டாரு. அங்க போய் காட்டுல வந்து அதாவது உங்க உட்காரத்துக்கு ஒரு வீடு கட்டி அதுல குடியிருந்து அதுல இருந்து அவர் ஆஞ்சநேயரை கூப்பிட்டு வந்து ராமர் மீட்டு வந்ததால அவர் ராமர் காட்டுல இருந்த அந்த வாஸ்து பிரகாரம் வீடு கட்டி அதுல இருந்து ராமன் வந்து ராவணனை வென்று மனைவி கூப்பிட்டு வந்துட்டாங்க. முடிஞ்சு போச்சா? அப்ப இந்த கோள்களின் கோலாட்டத்துல காலற்ற உடலற்ற நட்சத்திரம் வந்து 9 ஆச்சுங்களா? அப்ப காலாட்ட நட்சத்திரம் எதிரானாக்கா கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இதெல்லாம் வந்து காலாட்ட நட்சத்திரம். உடலற்ற நட்சத்திரம் வந்து எதிரானா மிருகசீர, சித்திரம், அவிட்டம், 3 உடலற்ற நட்சத்திரம். தலையற்ற நட்சத்திரம் வந்து குருவினுடைய நட்சத்திரம், 3 நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் 9 நட்சத்திரமும் ஒரு கடையால் போட்டாவோ வீடு கட்டினாவோ அது வந்து ஒண்ணும் வந்து இதாகாது, லாய்க்கா இதா, அதாவது கட்டடம் ஏறாது, கட்டியும் முடிக்க முடியாது, இவனும் படுக்க மாட்டான், அடுத்தவனும் படுக்கக்கூடாது. அதான் அதனுடைய நட்சத்திரம் 9மே. அப்ப இந்த நட்சத்திரத்துல என்ன சொல்றான், உடலோட நட்சத்திரத்துல வந்து வந்து என்ன சொல்றான்னா படிப்பு, பேங்கு, அதாவது நம்ம பிரயாணம் நீண்ட தூரம் போற பிரயாணம் போறது, ஹாஸ்பிட்டல் செலவு, வெகு தூர பயணம், இதெல்லாம் செஞ்சாக்கா அது வந்து சக்சஸ் ஆகாது. அப்ப உடலற்ற நட்சத்திரத்துல போய் செவ்வாயுடைய நட்சத்திரத்துல 1 டிகிரி இருக்கும்போது கடைகால் போட்டாங்கன்னா அந்த கடைகால் வந்து பாதியிலே நிற்கும், கடைகால் ஏறாது. அப்ப குருவினுடைய நட்சத்திரத்துல போய் வந்து கடையால் போட்டாங்கன்னா ஒரு தடையாவே நிற்கும். செய்வாங்க, கடையால் போடுவோம், ரெண்டு பேரும் போடுவாங்க, அப்படியே கிடக்கும், அது செய்ய முடியாது. அப்ப அந்த குரு நட்சத்திரம் வந்து ஒருத்தன் வந்து பள்ளிக்கூடம் போய் பிஜி பட்டம் படிச்சு டபுள் டிகிரி வாங்கி எல்லாம் பண்ணாலும் வேலைக்கு போக முடியாது. அவன் படிச்சதுக்கும் அவன் செய்யற தொழிலுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆச்சுங்களா? அப்ப இந்த நட்சத்திரம் வந்து எல்லாமே வந்து நல்லது செய்யாது, கெட்டதுதான் செய்யும். அப்ப இந்த 3 நட்சத்திரனுடைய நட்சத்திரம் வந்து குழந்தை பிறந்தாலும், கொடுக்கல் வாங்கல் பண்ணாலும், அதாவது பைனான்ஸ் பண்ணாலும், ஆடு மாடு வாங்கினாலும், வீடு கட்டினாலும், கல்யாணம் பண்ணாலும், சாந்தி முகூர்த்தம் பண்ணாலும், லக்னம் வந்து கல்யாணத்துக்கு லக்ன பத்திரிகை அடிச்சாலும் எதுவுமே உருப்படாதான் இந்த 9 நட்சத்திரத்துல. சரி, அப்படி குழந்தை பிறந்தா என்ன சொல்றாங்கன்னா, தலையாட்ட நட்சத்திரத்துல குழந்தை பிறந்தா அதுக்கு வந்து உடல், அதாவது தலையில வந்து பாதிப்பு வந்துடும். ஆச்சுங்களா? புத்தி சிவாதனம் இல்லாத போவோம், மென்சஸ் ஆகும் இப்படின்னு ஒரு விதி. அப்ப செவ்வாய் நட்சத்திரத்துல குழந்தை பிறந்தா ஹார்ட் அட்டாக் வருமா? செவ்வாய் நட்சத்திரம் வந்தா ஹார்ட் அட்டாக் வரும். ஆச்சுங்களா? சரி, குரு நட்சத்திரத்துல வந்து குழந்தை பிறந்தா என்ன பண்ணா கால் ஊனமா இருக்குமா. ஏன்னா குரு நட்சத்திரம் 9ஆம் இடம், காலத்துக்கு 9ஆம் இடம், கால் பகுதி, தொடப்பகுதி. அப்ப கால் கூடும், ஊனமா பிறகு குழந்தை அப்படின்னு ஒரு விதி. அப்ப பொதுவாகவே 7வது நட்சத்திரம், 16வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம், 25வது நட்சத்திரம், நட்சத்திரத்துல எது செஞ்சாலுமே உருப்படாது. ஆமா. அப்ப ஒருத்தங்க வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், சரி நம்ம ஒரு இடத்துல கடன் கொடுக்குறோம், வட்டி கொடுக்குறோம் அப்படிலாம் என்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அஸ்த நட்சத்திரம் வர அன்னைக்கு கொடுத்தாங்கன்னா சக்சஸா முடியும். வம்பு வழக்கு இல்லாத முடியும், கொடுக்கல் வாங்கல எல்லாமே செட் ஆகும். செவ்வாய்க்கிழமை அசுவ நட்சத்திரம் வந்து எந்த காரியம் செஞ்சாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி புதன்கிழமையில அனுச நட்சத்திரம் வர அன்னைக்கு, ஏன்னா புதனும் சனி அண்ணன் தம்பி, அதில் செஞ்சாங்கன்னா அது சக்சஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது வியாழக்கிழமையில பூச நட்சத்திரம், அதுல செஞ்சாலும் போர் போடுறது, அக்கௌண்ட் பண்றது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா பணத்துக்கு மேல பணம் சேரும், கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், இதெல்லாம் பண்ணும். அப்ப வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் அன்னைக்கு நகை நட்டு நாணயம் பொருள் வாங்கினாலும் பணத்து மேல பணம் சேருண்டான்றான். சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் வர அன்னைக்கு எந்த காரியம் செஞ்சாலும் அது ஜீவனுக்குறையே வராதான் கடைசி வரைக்குமே. ஒண்ணு. அப்ப 2, 6, 8, 11, 20, 24, 26 நட்சத்திரத்துல எந்த காரியத்தை செஞ்சாலும், பள்ளிக்கூடம் படிக்க வச்சாலும் குழந்தைய, கொடுக்கல் வாங்கல் பண்ணாலும், வீடு கட்டினாலும், கடையால் போட்டாலும், அடுத்தது வந்து லக்ன பத்திரிகை வச்சாலும், கல்யாணம் வச்சாலும், சாந்தி முகூர்த்தம் பண்ணாலும் சூப்பரா இருக்கும். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி அஸ்தம் திருவோணம், செவ்வாயினுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் அவிட்டம் சித்திரை, சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம். இந்த 9 நட்சத்திரம் இடம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம். அப்படி வேணா 3 தலைமுறைக்கு வரைக்கும் அந்த சொத்து அழியாது. இப்போ ஒருத்தன் இடம் வாங்குவான், இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரம், இன்னைக்கு போய் இடம் வாங்கிடுவான். ஆனா அதை வாங்கி பாரு, 6 மாதத்துல கடன் கோசம் வித்துருவான் அந்த வீட்டை. இப்ப நான்லாம் இடம் வாங்கினாக்கா அந்த நட்சத்திரம் பார்த்தா நான் இடம் வாங்குவேன். நான் போய் புள்ளி போட்டேன்னா அது வந்து மாறவே மாறாது. ஆனா இது மாதிரி இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அது இதாகாது. அப்ப 4ஆம் இடத்துல குரு இருந்து, குரு சனி இருந்து, இதுல ஏதாவது வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா குரு சனி இருந்து இந்த நட்சத்திரம் 2 நட்சத்திரத்துல ஏதாவது குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை ஊனமா பிறக்கும் அப்படின்னு ஒரு விதி. அப்ப 1 4 7 10 வந்து குரு செவ்வாய் சுக்கிரன் கேந்திரத்துல இருந்தாங்கனாக்கா செல்வம் செல்வாக்கு, அரசியல், அரசாங்கம், எம்எல்ஏ பட்டம் பதவி எல்லாம் வாங்குவாங்க. ஆச்சுங்களா? 4ஆம் அதிபதியும் 1ஆம் அதிபதியும் கேந்திரம் பெற்று லக்னத்துல இருந்தா செல்வ செழிப்போட இருப்பாங்களாம். அதாவது அவங்களுக்கு பண பற்றாக்குறையும் வராது, செல்வ செல்வாக்கோட இருக்கும், கல்வி முன்னேற்றம் நல்லா இருக்கும். 4ஆம் அதிபதியும் சந்திரனும் சேர்ந்து கேந்திரத்தில் இருந்தால் வாகன இதோட இருப்பாங்களாம். சரிங்களா? 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றா செல்வ செல்வாக்கு. இவங்கதான் பைனான்ஸ்காரங்க, பெரிய பெரிய பணக்காரெல்லாம் இந்த 4ஆம் அதிபதியும் 11 கூட இருந்தாக்கா ராத்திரில இந்த இவங்களாம் ராத்திரில சம்பாதிக்கிறாங்க இவங்கெல்லாம். ஏன்னா 11ஆம் இடம் தான் மறைமுக வருமானம், 4ஆம் இடம் தான் வந்து அதாவது வீடு. 4 10 பரிவர்த்தனை பெற்றா புதையல் யோகம்டான்றான். 4 10 பரிவர்த்தனை பெற்றா புதையல் யோகம். அதே 4 10 பரிவர்த்தனை பெற்று இருந்தா அவன் தான் மந்திரவாதி, சூனியம் வைக்கிறவன், மந்திர மாதிரி பண்றவங்களாம் அவன் தான். ஆனா அப்ப 4ஆம் நின்ற நட்சத்திராதிபதி 6 8 12 போய் அஸ்தங்கம் பெற்றால் நண்பர் இருக்காது, பொண்டாட்டி இருக்காது, புள்ள இருக்காது, எல்லாமே வந்து தாய் பாசம் கூட இருக்காராம். 4ஆம் அதிபதி 6 8 12 போய் 12 பெற்றால் தாய் தந்தை இருக்காது. 4ஆம் அதிபதி 10ஆம் அதிபதியும் நட்பு கிரகமாக இருந்து நட்சத்திரம் பெற்றால் புதிய லோகம் உண்டு அப்படின்னு ஒரு விதி. அப்ப துலாலக்கணத்துல வந்து துலாலக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சனி இருந்து சந்திர நட்சத்திரத்துல சந்திரனுடைய சனி சந்திர நட்சத்திரத்திலையும் 10ல் சந்திரன் வந்து சனி நட்சத்திரத்துல இருந்தால் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் புதையல் யோகம் கிடைக்கின்றான். அப்ப ஒரு வீடு கட்டணும் அப்படின்னாக்கா எந்த லக்னமா இருந்தாலும் சரிதான். ஒரு வீடு கட்டணும்னாக்கா லக்னத்துக்கு 2வது நட்சத்திரம் 7வது நட்சத்திரம் செய்யக்கூடாது. 2 4 6 8 இந்த இந்த 11ஆம் நட்சத்திரத்துல வந்து அது அஸ்தங்கம் ஆகாது இருந்து பாவர்கள் பார்க்காத இருந்து நம்மளுடைய லக்னத்துக்கு குரு பார்வை இருந்து ரெண்டாவது வந்து அந்த கிரகங்கள் வந்து பாவகத்தை தோசை மாட்டாது இருந்தா வீடு கட்டி நல்ல முறையில குடி போகலாம். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அனைத்து ஜோதிட நல்ல உள்ளங்களுக்கு நன்றி.